Welcome to Dhakshan Dhakshi Kitchen. அடிக்கிற வெயிலுக்கு உங்கள் வீட்டு குட்டீஸ் எல்லாருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி உடம்புக்கு ரொம்பவே ஆரோக்கியமான ice cream recipe தான் பார்க்க போகிறோம். இதை செய்கிறதுக்கு ice cream mould வேண்டாம், மாவு வேண்டாம், க்ரீம் வேண்டாம், முக்கியமாக சீனி சேர்க்க போகிறதே இல்லை. ரொம்பவே ஆரோக்கியமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த க்ரீமியான ஹெல்த்தியான ice cream ஐ செய்கிறதுக்கு நான் இன்றைக்கி எடுத்திருக்கிறது ராமர் சீதா பழம் தான். ஒரு முழு பழத்தை எடுத்திருக்கேன். ராமர் சீதா பழம்னு கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். பார்க்குறதுக்கு சிவப்பு கலரில் இருக்கும். ஒருவேளை உங்களுக்கு இந்த பழம் கிடைக்கலன்னா பச்சை கலரில் இருக்கிற சீதா பழத்துலையும் நீங்கள் இதை செய்யலாம். இது வந்து எங்கள் வீட்டு மரத்தில் காய்ச்சது. ஃபஸ்ட்டு பழத்தை இந்த மாதிரி பீச்சி எடுத்துட்டு அதுக்குள்ளே இருக்கிற பழத்தை மட்டும் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கோங்க. ஒரு ஸ்பூன் வச்சு எடுத்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக வரும். இந்த ஒரு பழமே போதும் நமக்கு வந்து வீட்டில் இருக்கிறவங்க எல்லோருமே நல்லா என்ஜாய் பண்ணி சாப்பிட்ற மாதிரி சூப்பராக நல்லா க்ரீமியாக ice cream செய்யலாம். இப்போது இது எல்லாத்தையுமே எடுத்ததுக்கு அப்புறமா இதில் வந்து விதை இருக்கும். விதை எல்லாத்தையுமே வெளியில் எடுத்துருங்க. ராமர் சீதாப்பழத்தில் வந்து விதைகள் அதிகமாக இருக்காது. நீங்கள் சீதாப்பழத்தில் செய்கிறதா இருந்தால் விதைகள் அதிகமாக இருக்கும், ஒரு பழம் பத்தாது. அதனால நீங்கள் ரெண்டோ மூணோ பழமோ வாங்கி செஞ்சுக்கோங்க. இப்போ விதை எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. இப்போ இது கூட பச்சை சிங்கப்பழம் மூணு பழத்தை கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு பச்சை சிங்கப்பழம் கிடைக்கலன்னா கொஞ்சம் கூட புளிப்பே இல்லாத வாழைப்பழம் சேர்த்துக்கோங்க. இந்த வாழைப்பழம் வந்துட்டு கொஞ்சம் கூட புளிப்பே இருக்காது, சாப்பிட்றதுக்கு நல்ல மாவு மாதிரி இருக்கும். இதில் ice cream செய்யும்போது நல்ல க்ரீமியாக இருக்கும். இப்போ இதை மூடிட்டு ஃப்ரீசரில் ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுத்துக்கோங்க. இப்போ இன்னொரு பாத்திரத்தில் பத்து முந்திரி பருப்பு, பத்து பாதாமும் சேர்த்துட்டு நல்லா கொதிச்ச தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷத்துக்கு ஊற விட்டுடுங்க. இப்போது இன்னொரு பாத்திரத்தில் பத்து பேரிச்சம்பழத்தை விதை எல்லாத்தையுமே எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த ice cream க்கு வந்து நம்ம சீனி சர்க்கரை எதுவுமே சேர்க்க போகிறதில்ல. இந்த பேரிச்சம்பழத்தோட இனிப்பு தான். உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த பேரிச்சம்பழத்து கூட கொதிச்ச பால் இந்த பேரிச்சம்பழம் மூழ்கிற அளவுக்கு சேர்த்துக்கோங்க. நான் ஒரு கப் அளவுக்கு பால் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இந்த பேரிச்சம்பழம் நல்லா சாஃப்ட் ஆகுற வரைக்கும் மூடி போட்டுட்டு ஒரு பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போது பத்து நிமிஷத்துக்கு அப்புறமா நம்ம ஊற வச்சிருந்த பாதாம் வந்து நல்லா ஊறி இருக்கும். இப்போ பாதாம் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இந்த மாதிரி தோலை உரிச்சு எடுத்துக்கோங்க. கையில் எடுத்துட்டு இந்த மாதிரி விரலால் நசுக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக தோல் வந்துடும். இப்போ பாதாம் முந்திரி எல்லாத்தையுமே ஒரு தட்டில் எடுத்து ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. கூடவே ஊற வச்சிருந்த பேரிச்சம்பழத்தை அந்த பாலோடையே சேர்த்துக்கோங்க. இப்போ மூணு மணி நேரத்துக்கு அப்புறமா ஃப்ரீசர்ல இருந்து நம்ம வச்சிருந்த சீத்தாப்பழம் வாழைப்பழத்தை எடுத்துட்டு வந்துட்டு அதையும் அந்த மிக்சி ஜார்லேயே சேர்த்துக்கோங்க.
இந்த ice cream க்கு வந்து நம்ம க்ரீம் சேர்க்க போகிறது கிடையாது. நாம் சேர்க்குற இந்த வாழைப்பழமும் சீத்தாப்பழமும் தான் நமக்கு க்ரீம் மாதிரியே இருக்கும். கண்டிப்பாக ஒரு மூணு மணி நேரம் வச்சு எடுத்துட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு தேவைப்பட்டுச்சுன்னா கொஞ்சமாக பாலும் சேர்த்துட்டு இது மாதிரி க்ரீமியான பக்குவத்துக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. இனி நாம் ice cream ஐ செட் பண்ணலாம். ice cream ஐ செட் பண்ணுறதுக்கு நான் வந்து ice cream மவுடு எடுத்திருக்கேன். ice cream மவுடு இல்லாதவங்க கவலைப்படாதீங்க. வீடியோவோட கடைசியில் மவுடு இல்லாமல் ice cream எப்படி செய்யணும்னு ரொம்பவே ஈஸியான மெத்தடில் சொல்லி தந்திருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது போல் எல்லாத்துலேயுமே குச்சி வந்து வச்சுக்கோங்க. குச்சியை வச்சதுக்கு அப்புறமா நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம்ல க்ரீம், அதை இந்த மாதிரி ஒரு ஸ்பூனால் எடுத்து உள்ளே வச்சுட்டு இந்த மாதிரி அழகாக லெவல் பண்ணி விட்டுக்கோங்க. இதை நீங்கள் இப்படியேவும் சாப்பிடலாம், செம்ம ருசியாக இருக்கும். அப்படி இல்லைன்னா அதிகமான அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து மிக்சியில் ரெண்டு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு ஃப்ரிட்ஜில் ஜில்லுன்னு வர வரைக்கும் வச்சு எடுத்துகிட்டு நீங்கள் குடிச்சு பாருங்கள். அருமையான சுவையில் கஸ்டர்ட் ஆப்பிள் ஸ்மூத்தி ரெடியாக இருக்கும். இப்போது ice cream மோடில் எல்லாத்தையுமே வச்சதுக்கு அப்புறமா நல்லா டேப் பண்ணிவிட்டு ஃப்ரீசரில் நாலு மணி நேரம் இல்லைன்னா ஒரு நாள் அப்படியே விட்டுடுங்க. இப்போது ice cream மோடு இல்லாதவங்க இது மாதிரி டீ குடிக்கிற கப்புக்குள்ளே அந்த க்ரீம் எல்லாத்தையுமே ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நல்லா டேப் பண்ணிக்கோங்க. இப்போ வீட்டில் ஏதாவது பிளாஸ்டிக் கவர் இருக்கும்ல, அதை வந்து கொஞ்சமாக ஸ்கொயர் ஷேப்பில் கட் பண்ணி எடுத்துட்டு அந்த கப்பில் சுற்றி இந்த மாதிரி டைட்டாக பிடிச்சிட்டு ரப்பர் பேண்டு போட்டு சுற்றிக்கோங்க. கொஞ்சம் கூட காற்று போகாத மாதிரி நல்லா டைட்டாக ரேப் பண்ணிக்கணும். இப்போது ஐஸ் குச்சியை கவர் மேலே இது போல் ஆப்போசிட் சைடுக்கு குத்திக்கோங்க. நான் ரெண்டு குச்சி குத்திக்கிறேன், நீங்கள் நாலு வரைக்குமே குத்திக்கலாம். இப்போ இதையும் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கோங்க. நான் chocobar ice cream தான் ரெடி பண்ண போகிறேன். அதனால ஒரு எழுபத்தஞ்சு கிராம் சாக்லேட்டை இந்த மாதிரி ஒரு கிளாஸில் கட் பண்ணி எடுத்துட்டு நல்லா கொதிக்கிற தண்ணியை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிட்டு அந்த தண்ணிக்குள்ளே இந்த கிளாஸோட சாக்லேட்டை அப்படியே வச்சிடலாம். கூடவே கால் கப் அளவுக்கு ரிஃபைண்ட் ஆயில் சேர்த்துக்கோங்க. ரிஃபைண்ட் ஆயிலுக்கு பதிலாக நீங்கள் நெய்யும் சேர்த்துக்கலாம். கொஞ்ச நேரத்துக்கு அதை அப்படியே விட்டுட்டிங்கன்னா கொஞ்ச நேரத்தில் இது நல்லா மெல்ட் ஆகி வந்துடும். மெல்ட் ஆனதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு ஒரு ஸ்பூன் வச்சுட்டு கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இது மாதிரி ஸ்மூத்தாக வர மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதை நல்லா ஆற விட்டுடுங்க. இது ஆறுனதுக்கு அப்புறமா ஃப்ரீசரில் இருக்கிற ice cream ஐ வெளியில் எடுத்துருங்க. ice cream இது மாதிரி நல்லா செட் ஆகுற வரைக்கும் நீங்கள் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துக்கணும். செட் ஆனதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துட்டு மவுல்லேருந்து ice cream ஐ இந்த மாதிரி பிரித்து எடுத்துக்கோங்க. பாருங்கள், ரொம்ப சூப்பராக வந்திருக்கு. இது கொஞ்சம் சின்ன சைஸ் தான். இது போல் ice cream ஆக மவுல்லேருந்து எடுத்ததுக்கு அப்புறமா மெல்ட் பண்ணி வச்சுருக்க சாக்லேட் நல்லா ஆறுனதும் இந்த மாதிரி டிப் பண்ணி எடுத்துக்கோங்க. ice cream ஆக முழுசாக சாக்லேட்டில் முக்க முடியலைன்னா பாதிக்கு மட்டும் முக்கி எடுத்துக்கோங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். அப்படி இல்லைன்னா ஸ்பூனால் சாக்லேட்டை கோரிட்டு அந்த ice cream மேலே ஊற்றிக்கோங்க. இப்போது எக்ஸ்ட்ரா இருக்கிற ice cream எல்லாமே வடிஞ்சு அது நல்லா செட் ஆகுற வரைக்கும் கையில் தூக்கி பிடிச்சிக்கோங்க. செட் ஆனதுக்கு அப்புறமா ஒரு தட்டுக்கு மாற்றிக்கோங்க. Chocobar ice cream செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி.
இந்த சாக்லேட் வந்து செட் ஆகிற வரைக்கும் கையில் நீங்கள் அப்படியே தூக்கி பிடிச்சிட்டா போதும். பாருங்கள் எவ்வளோ அழகாக செட் ஆகி வந்திருக்கு. கடையில் கிடைக்கிறது போலவே பார்க்குறதுக்கு ரொம்ப சூப்பராக இருக்குது. இனி நீங்கள் ice cream வீட்லேயே ரொம்ப ரொம்ப சுலபமாக செய்யலாம். கண்டிப்பாக இது போல் ஆரோக்கியமான ice cream ஐ வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். இனி நம்ம டீ குடிக்கிற கப்பில் நம்ம ice cream செட் பண்ண வச்சுருந்தோம்ல, அதையும் வெளியில் எடுத்துட்டு ரப்பர் பேண்டை எடுத்துட்டு கவரையும் வெளியில் எடுத்துட்டு அந்த குச்சியை இந்த மாதிரி லைட்டாக ட்விஸ்ட் பண்ணிக்கோங்க. லைட்டாக இந்த மாதிரி பிடிச்சி கரைக்கிட்டு அப்படியே வெளியில் எடுத்துடுங்க. ஈஸியாக வந்துடும். இப்போ இதை வந்து ஒரு கட்டிங் போர்டில் வச்சுட்டு கத்தியால் இதை கட் பண்ணி எடுத்துடலாம். கத்தி ரொம்ப ஈஸியாக இறங்குது பாருங்கள். நான் ரெண்டு குச்சி வச்சுருக்கிறதுனால ரெண்டு ஐஸ்கிரீமாக எடுத்துக்கிறேன். நீங்கள் நாலு குச்சி வச்சு நாலாட்டம் எடுத்துக்கலாம். இனி இதையும் நான் சாக்லேட்டில் டிப் பண்ணி எடுக்கிறேன். இதை வந்துட்டு நான் முழுசாக டிப் பண்ணல, பாதிக்கு மட்டும் டிப் பண்ணி எடுக்கிறேன். இதையும் கொஞ்ச நேரம் கையிலேயே தூக்கி பிடிச்சிங்கன்னா அழகாக செட் ஆகிடும். அவ்வளோதாங்க, வீட்லேயே ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமாக ice cream ரெடி பண்ணிட்டோம். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் ஷேர் பண்ணுங்கள். ரெசிபி பிடிச்சிருந்தா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூடயும் ஷேர் பண்ணிவிட்டு அப்படியே நம்மளோட Dhakshan Dhakshi கிச்சனையும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள்.